ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம ஏன் தீபாவளி கொண்டாடுகிறோம்? தீபம் ப்ளஸ் ஒளி. தீபங்களை நம்ம வரிசையாக ஏற்றி நம்ம வாழ்க்கை வந்து ஒளிமயமாக இருக்க வேண்டும், கவலைகள்லாம் நீங்கி நிம்மதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தீபங்களை ஏற்றி இறைவனை வழிபடுகிறோம். இதுதான் தீபாவளியாக கொண்டாடப்படுகிறது. புராணங்களில் கூட்ட கூறப்பட்டுள்ளது. திரேதாயுகத்தில் ராமச்சந்திர பகவான் அவர் அவதரித்த போது ராமன் வந்து சீதையை வந்து அபகரித்து இலங்கையில் பல ஆண்டுகள் வந்து சிறைப்பிடித்து வச்சிருப்பார். அவர் போர் புரிஞ்சு ரா ராமர் வந்து காப்பாற்றி திரும்ப அயோத்தி கொண்டு வருவார். அப்போ அயோத்திக்கு திரும்ப ராமரும் சீதாதேவியும் வரும்போது அங்கே உள்ள மக்கள் பிரஜைகள் அனைவரும் என்ன பண்ணுவாங்க, தீபங்களை ஏற்றி சீதாதேவியும் ராமரையும் வரவேற்பாங்க. அன்று வந்து தீபாவளியாக கொண்டாடப்பட்டது. ராமரையும் சீதையும் வந்து, அதாவது ராமர் அப்படின்னா பகவான், ராமச்சந்திர பகவான் கடவுள். சீதைங்கிறது நம்மளுக்கு புராணங்கள் நம்ம ஆத்மா, உயிர். எப்போது பகவானையும் இந்த ஆத்மாவையும் நம்ம சேர்த்து வச்சு நம்ம அந்த உணர்வில் இருக்கும்போது, பகவானுக்கு சேவகனுங்கும்போது சேவகன் அப்படிங்கிறத உணர்ந்து அதுபடி செயல்படும்போது பார்த்திங்கன்னா வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். எப்படி இந்த விரல் வந்து இந்த கையோடு சேர்ந்து இருக்கும்போது அதுக்கு வந்து மதிப்பு இருக்குது. அது கையை விட்டு துண்டிக்க போது விடும்போது அதுக்கு வந்து வேல்யூ கிடையாது. அதே மாதிரி பகவானோட நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்புபடுத்தி பார்க்கும்போது நம்மளோட சேவகன் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைவுபடுத்தும் போதும், அதுபடி நம்ம நடக்க வாழ்க்கையில் முயற்சி பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமான வாழ்க்கையாக இருக்கும். இல்லைன்னா இந்த கையிலேருந்து விரல் எப்படி துண்டிக்கப்பட்டால் வெளியில் போய் அது எந்த வித பிரயோஜனம் இல்லாமல் இருக்குமோ அதுக்கு வந்து வேல்யூ கிடையாது. அதே மாதிரி பகவானோட அந் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பகவானோட ஒன்றி வந்து வாழ்ந்தாங்க, அவரை வழிபட்டாங்க. அதுதான் நம்ம தீபாவளியாக கொண்டாடணும். ராமச்சந்திர பகவானையும் சீதாதேவியும் மக்கள் அனைவரும் தீபங்கள் ஏற்றி பல பலவிதமான ஆடல்கள் பாடல்கள் கொண்டாட்டம் கூட அவங்கள வந்து வரவேற்றாங்க அங்கே. அது அன்றைக்கு தான் தீபாவளியாக கொண்டாடப்படுது. அதை தான் நம்ம இப்போ தீபாவளியாக கொண்டாடுறோம். அப்புறம் இன்னொரு லீலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருடம் முன்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசுரனுக்கு வதனம் ஒரு அசுரனை வந்து வதம் பண்ணுவார். வதம் பண்ணும்போது அன்றும் வந்து தீபாவளி கொண்டாடப்பட்டது. நரகாசுரனுக்கு அசுரன் பார்த்தீங்கன்னா பல பெண்களை சிறைப்பிடித்து ஒரு ஜெயிலில் வந்து அடைச்சி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருப்பார். பகவான் வந்து அங்கே தோன்றி அவங்கள வந்து வதம் செய்து அப்போ அந்த பெண்கள்லாம் விடுவிப்பார். விடுவிப்பவர் மட்டும் இல்லை, அந்த பெண்கள் வந்து பகவான் மேலே பக்தியோடு இருக்காருன்னா அவங்கள வந்து பதினாயிரத்தி நூற்றி எட்டு பேரையும் மனைவியை ஏற்றுக்கொள்வார். ம் அந்த மாதிரி பகவான் அந்த பெண்களை அந்த ஜெயிலேருந்து விடுவித்த தினம், நரகாசுரனை கொன்ற தினம் வந்து தீபாவளியாக கொண்டாடப்படுகிறது. அசுரன்னோடனே வெளிப்புறமான இல்லை, நம்மளுக்குள்ளே நிறைய அசுரர்கள் இருக்காங்க. காமம், கோபம், பேராசை, பொறாமை, இந்த மாதிரி பல அசுரர்கள் உள்ளே இருக்காங்க. நம்ம அவங்கள அழிக்கணும்னா பகவான் நம்ம மனசில் எப்போதும் நினைக்கிறோம். அவருக்கு பக்தி செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த நரகாசுரன் போன்ற அசுரர்கள் வந்து அழிக்கப்படுவார்கள். அப்போ வந்து நம்ம வாழ்க்கை வந்து ஒளிமயமாக இருக்கும் அப்படிங்கிற உணர்த்துக்கிறதாகவும் இந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசுரனை கொன்று அன்று வந்து தீபாவளியாக கொண்டாடுறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, யசோதா மாதா வந்து கிருஷ்ணரை வெண்ணெய் திருடியதுக்காக கோகுலத்தில் வந்து உரலில் வந்து அவங்க கட்டிப்படுவாங்க. அன்றும் வந்து தீபாவளியாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதிரி புராணங்கள் வந்து பகவானை மையமாக வைத்து அவருக்கு பக்தி செய்து அவரை வழிபட்டு அவரை கொண்டாடின தினம் தான் தீபாவளி. ஆனால் காலப்போக்கில் நம்ம மறந்ததுனால நம்ம வெறுமை சினிமா பார்க்கறதும் பட்டாசு வெடிக்கிறதும் புது ஆடை உடுத்துவதனாலும் பலகாரங்கள் சாப்பிட்றது மட்டும் தீபாவளி அல்ல. நம்ம வாழ்க்கையில் பகவானை மையமாக வைத்து அவரை நினைவு கூறணும். நம்மளுக்கு ஒவ்வொரு பண்டிகையும் ஏன் வருது? ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் நம்ம கடவுளை நினைவுபடுத்துவதற்காகவும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ம் இப்போ யசோதா மாதா மாதா கிருஷ்ணரை உரலை கட்டி போடுவாங்க பார்த்தீங்கன்னா, அது ரெண்டு வகையான அர்த்தம். பல தடவை கட்டி போட்ட விட அவங்களால முடியாது. கயிறு வந்து அவங்களுக்கு சின்னதாகிட்டே போகும். ஒரு சமயத்தில் வந்து யசோதா மாதா ரொம்ப டயர்டாகி இனிமேல் வந்து கிருஷ்ணர் கட்ட முடியாதுன்னு நினைக்கும் போது கிருஷ்ணர் வந்து விட்டு கொடுத்துருவார். அதனால் வந்து அவர் கட்டிப்பட முடியும். ம் இப்போ வந்து நம்ம விடாமுயற்சியும் இன்னொன்று வந்து நம்ம பகவானோட கருணை இருந்தால் மட்டும்தான் நம்ம அடைய அடைய முடியும் அப்படிங்கிறது யசோதா மாதா அந்த கயிறு மூலமாக வந்து தெரிவிக்கிறாங்க. எத்தனை தான் முயற்சி பண்ணாலும் அதே மாதிரி பகவானை அடையிறதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப முயற்சி பண்ணணும். இந்த உலகத்தில் உள்ளது எல்லாமே பார்த்திங்கன்னா நிரந்தரம் இல்லாதது. ம் இன்னொன்று பகவானை மையமாக வச்சு வாழுங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்தில் என்ன கூறுகிறார் என்றால், எதையும் நம்ம விட விட சொல்லலை, எல்லாம் என்ன மையமாக வச்சுங்க. நீங்கள் எப்படி நம்ம டெய்லி வந்து தண்ணீர் குடிக்கிறோம், அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு குடிக்கலாம். சமைச்சு சாப்பிட்றோம், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு செய்யலாம். ஒரு பூ வந்து நமக்கு நம்ம பகவானுக்கு ஒரு பூவோ இலையோ நீரோ எனக்கு அர்ப்பணம் செய்து விட்டு குடிங்கள் என்று கூறுகிறார். இயற்கை நமக்கு எல்லாமே கொடுக்கு. நம்ம இயற்கைக்கு எதுவுமே திருப்பி செலுத்துறதில்லை. அதனால பகவானை மையமாக வைத்து நம்ம வாழும்போதும் அதே மாதிரி தீபங்களை வந்து பகவான் காட்டுறது மூலமாக நம்ம வந்து என்ன ஆகுது, நம்ம வாழ்க்கை வந்து இருள் விலகி ஒளிமயம் ஆகுது. அந்த ஒரு அர்த்தத்தில் தீபாவளி வந்து கொண்டாடப்படுகிறது. மேலும் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார், ஜென்ம ஜென்ம கர்மசே மே திவ்யம், அதாவது என்னுடைய தோற்றமும் என்னுடைய செயல்களும் திவ்யமானது. இங்கே உள்ள ஒரு சாதாரண மனிதன் போல அல்லாமல் அதை கேட்குறவங்களும் சரி, என்னை பற்றி நினைக்கிறவங்களும் சரி, அவங்களோட வாழ்க்கை வந்து இருள் நிறைந்த அந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு நித்தியமான வைகுண்ட உலகத்தை அடைவாங்க அப்படின்னு. இப்போ வந்து இந்த மாதிரி பல அர்த்தங்கள் இருக்குது. நம்ம ஏன் வந்து கிருஷ்ணரை வழிபடணும் தீபாவளி அன்னைக்கு, ஏன் ராமரை வழிபடணும்னா, அவர்கள் வந்து சாட்சாத் கடவுளே பகவானே வந்து நம்மளுக்காக இந்த உலகத்தை தோன்றி நம்மளை ஒவ்வொரு இதையும் ஒவ்வொரு இதோட அறியாமையை நீக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ வந்து எப்படி இருட்டில் இருக்கிறவால எதையும் சரியாக பார்க்க முடியாதோ, அவர் வெளிச்சம் வந்தால் தான் எல்லாம் தெளிவாக என்னென்ன இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி நம்ம பகவானை ம மையமாக வைத்து வாழும்போது நம்ம ஒவ்வொரு நொடியும் வந்து ஆனந்தமாக இருக்கலாம். மேலும் இந்த இருள்மயமான வாழ்க்கை விலகி ஒளிமயமாகும் அப்படிங்கிறதுக்காக தான் உணர்த்துவதாக பகவான் இந்த லீலையெல்லாம் ஒவ்வொரு யுகமும் செய்து கொண்டு வருகிறார். மேலும் பல திருவிழாக்கள் ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, நம்ம இறைவனை மீண்டும் நினைவு கூர்ந்து நம்ம அவர்கிட்ட திரும்ப போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த உலகத்தில் நம்ம பகவானை புகழ புகழ வந்து என்ன ஆகும்னா, நம்மளோட அறியாமை நீங்கும். இதயத்தில் உள்ள பல அனர்த்தங்கள் அழுக்குகள்லாம் அது வந்து நீங்கிவிடும். நம்மளை புகழ்றதுனால வெறும் கர்வமும் தற்பெருமையும் நம்ம மேலும் மேலும் ஆங்காரம் தான் வரும். ஆனால் எப்போ வந்து பகவானை புகழ்கிறோமோ அப்போ வந்து நம்ம வாழ்க்கை வந்து ஒளிமயமாக இருக்கும். நம்ம இதயம் வந்து சுத்தமாகும். நம்ம இதை உணர்த்துக்காக தான் பகவானுக்கு தீபம் காட்டி நம்ம அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதை நம்ம மறக்காமல் பகவானுக்கு தீபம் காட்டி நம்ம பலகாரங்கள் பகவானுக்கு அர்ப்பணம் செய்து நம்ம அவரை நினைவு கூர்ந்து கொண்டாடும் போது அது வந்து நம்மளுக்கு பிரயோஜனமாக சிறப்பாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா.